Jesus கிறிஸ்துவின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், சங்கீதம் அத்தியாயம் 7லிருந்து 6 வாழ்க்கை பாடங்கள், 6 Life Lessons from Psalm Chapter 7. தொடர்ச்சியாக 6 சாப்டர்ஸ்ல இருந்து நிறைய வாழ்க்கை பாடங்களை பார்த்தோங்க. இன்றைக்கு வந்து 7ஆம் அதிகாரத்துல இருந்து வாழ்க்கை பாடங்களை பார்க்கலாம். அதுல முதலாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம லைஃப்ல பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது நம்ம செய்ய வேண்டியது என்னன்னாக்கா, தேவனிடத்துல போகணும். தேவனிடத்துலதான் போயிட்டு முறையிடணும். உலகத்தார பார்க்கிலும் தேவன் தான் நமக்கு சரியான கம்ஃபர்ட் வந்து தர முடியும். எல்லா பிரச்சனைக்கும் தேவன் தீர்வு வைத்திருக்கிறாருங்க. தீர்வு எப்படி தருவாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவருடைய வசனத்தின் மூலியமா நமக்கு தருவாரு, பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதல் மூலியமா தருவாருங்க. நம்மளுடைய சகோதர சகோதரி மூலியமாக என்ன பண்ணுவாருனாக்கா கவுன்சிலிங் நமக்கு தருவாரு. சோ பிரச்சனைகளை எடுத்துட்டு உலகத்தாட்ட போறதுக்கு பதிலாக நம்ம தேவனிடத்துல முதலாவது போகணுங்க. தாவீது ராஜா அப்படிதான் பண்றாருங்க. சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல, Psalm chapter 7 verse 1, என் தேவனாகிய கர்த்தாவை உம்மை நம்பி இருக்கின்றேன், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லோருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். பாத்தீங்களா, நானு உங்களையே நம்பி இருக்கிறேன் தேவனே. அவர் வேற யாரையும் நம்பல. கோலியாத் அடிக்கும் போது கூட என்ன சொல்றாருங்க, நீ வந்து ஈட்டியில வந்திருக்கிற அந்த பலத்தை நம்பி வர, ஆனா நான் வந்து யெகோவா தேவனின் நாமத்தினால வரேன்னு சொல்லிட்டு தேவன் மேல இருக்கின்ற ஒரே ஒரு நம்பிக்கையில தான் அவர் போயிட்டு கோலியாத்தை முறியடிக்கிறார். சோ நம்ம வந்து தேவன் மேல மட்டுமே நம்பிக்கை வைக்கணுங்க. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, தேவன் இடத்துல போயிட்டு நான் பேசினாக்கா நிச்சயமா எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும், ஒரு வழி கிடைக்கும், டெம்டேஷன்ல இருந்து நான் வெளியே வரலாம், தேவன் என் கூடவே இருப்பாரு, நான் எதுக்கும் கவலைப்பட தேவையில்லைன்ற அந்த மனப்பான்மை நமக்கு இருக்கணுங்க சகோதர சகோதரி. ரெண்டாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாருங்க. நமக்கு விரோதமா நடக்கின்ற காரியங்கள், நம்ம மனசுல நம்ம என்ன நினைக்கிறோம் இல்லைங்களா, நம்ம வாயிலிருந்து வார்த்தை வர்றதுக்கு முன்னாடி அது என்னன்னு அறிந்திருக்கின்ற தேவன் நீர், நம்மளுடைய வீக்னஸ் என்ன எல்லாமே வந்து தேவன் வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. சோ கடைசியில தேவன் என்ன பண்ண போறாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, நீதியா நியாயம் தீர்ப்பாரு. இந்த உலகத்துல யாருமே வந்து நீதியை நிலைநாட்ட முடியாதுங்க. தேவனால மட்டும்தான் ஒரு நீதியை கொண்டு வர முடியும். ஏன்னா நம்மளுடைய தேவன் நீதிபரர், அவர் வழிகள் எல்லாம் நியாயம், அவர் பண்றது எல்லாமே சத்தியம் இல்லைங்களா. அவரால மட்டும்தான் நீதியை நிலைநாட்ட முடியும். அவரை வந்து யாருமே பிரைப் கொடுத்து வாங்க முடியாது, அவர்கிட்ட பட்சாபாதம் கிடையாதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து UNO அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சாங்க, ஐநா சபை. எதற்காக? ஒரு நாடுக்கு விரோதமா இன்னொரு நாடு வந்து எழும்பக்கூடாது, எல்லோரும் சமாதானமா இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் நீதி வந்ததா, சமாதானம் வந்ததுனாக்கா இல்லைங்க. ஸ்ரீலங்கால நீங்க பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ அப்பாவி தமிழ் மக்கள் இறந்து போனாங்க, நீதி வந்ததா? இல்லைங்க. காஷ்மீர்ல எத்தனையோ பேர் வந்து இறந்து போனாங்க அப்பாவி மக்கள், நீதி வந்துச்சா? இல்லைங்க. ஈராக்ல எத்தனையோ பேர் வந்து இறந்து போனாங்க, நீதி வந்துச்சா? இல்லைங்க. இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். முக்கியமா இஸ்ரேல் சொல்லவே தேவையில்லைங்க, அங்க எத்தனையோ அப்பாவி மக்கள் இறந்து போனாங்க, நீதி வந்ததா? இல்லை. ஆனா தேவன் நீதியை நிலைநாட்டுவாருங்க. அவருடைய ராஜபாரம் இந்த உலகத்துல ஆரம்பிச்சுச்சுனாக்கா எந்த சைடுமே வந்து அநீதின்றது இருக்காது இல்லைங்களா. சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 8-11, Psalm chapter 7 8-11, கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார், கர்த்தாவே என் நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும்.
தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. பாத்தீங்களா? God is righteous judge. அவர் மட்டும்தான் நீதியுள்ள நியாயாதிபதியும். அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்கின்ற தேவன். அவருக்கு வந்து இந்த துன்மார்க்கமான வழியில நடக்கிறவங்களை பார்த்தா பிடிக்காதுங்க. தேவனுக்கு அவங்க தேவன் ரொம்ப ரொம்ப கோவப்படுறாருங்க. இன்னைக்கு அப்பாவி மக்களுக்கு துணையாக யாருமே இல்லைங்க. எத்தனையோ அப்பாவி மக்கள் வந்து அநியாயமா இருந்திருக்கிறாங்க, சிறு பிள்ளைகள், லேடிஸ் இல்லைங்களா? தேவன் பார்த்துட்டு சும்மா இல்லைங்க, இது எல்லாத்துக்கும் நியாயம் தீர்ப்பு செய்வாருங்க கூடிய சீக்கிரத்துல. மூணாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்மள வந்து நாமே என்ன பண்ணோம், செல்ஃப் எக்ஸாமினேஷன் பண்ணோம், சுய பரிசோதனை பண்ணோம். எப்படி பண்ணோம்னாக்கா நேர்மையா பண்ணோம். ரொம்ப ரொம்ப சின்ன விஷயங்களை கூட கூர்ந்து நம்ம வந்து கவனிக்கணும் இல்லைங்களா? சில பாவங்கள் இன்னைக்கு வரைக்கும் நம்ம விடாம வச்சிருக்கலாங்க, அதுல நமக்கு வந்து பிளஷர் இருக்கலாம். அதனால அதுக்கு நியாயம் கற்பித்து சில பேர் பண்ற தப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, Bible ல இருந்து அதுக்கு நியாயம் கற்பிப்பாங்க. இந்த குடிக்கிறவங்க நீங்க பாத்தீங்கன்னாக்கா அதுக்குன்னு சில வசனங்கள் வச்சிருப்பாங்க. இது தப்பு இல்லையே, Bible உக்கு விரோதமா இல்லையே, ஆனா Bible தெளிவா என்ன சொல்லுது, குடிக்காரர் வந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாதுன்னு தெளிவா வசனம் இருக்குதுங்க. ஆனாலும் அவங்க மனசை தேத்திக்கிறதுக்கு அவங்க பண்ற தப்புக்கு நியாயம் கற்பிக்கவே சில வசனங்களை வச்சுக்குவாங்க. சும்மா வந்து அதுக்கு ஜஸ்டிபிகேஷன் கொடுக்கறதுக்கு அப்படி இருக்கக்கூடாதுங்க, சரிங்களா? தேவன் ஒரு விஷயம் தப்புன்னு சொல்லி இந்த உலகமே அதற்கு எதிர்த்து நின்னா கூட நம்ம வந்து அதை தப்புன்னு தான் சொல்லணும். நம்ம வந்து நியாயம் கற்பிக்க கூடாது. யார் வந்து செய்த தவறை வந்து ஜஸ்டிஃபை பண்ணி நியாயம் கற்பிக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த பாவத்துல இருந்து வெளியே வரவே முடியாதுங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க சகோதர சகோதரி. இங்க தாவீது ராஜா அவர் எப்படி நியாயமா செல்ஃப் எக்ஸாமினேஷன் பண்றாரு பாருங்க. சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 3-5, Psalm chapter 7 3-5. என் தேவனாகிய கர்த்தாவே, நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடு இருக்கிறதும் என்னோட சமாதானமாய் இருக்கிறவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணம் இல்லாமல் எனக்கு சத்ருவானவன் நான் கொலையிட்டதும் உண்டானால், பகைஞன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன். பாத்தீங்களா? அநியாயம் என்கிட்ட இருந்துச்சுன்னா, என் கைகள்னால நியாயக்கேடு நான் வந்து பண்ணியிருந்தா, என் கூட சமாதானமா இருக்கிறவங்களுக்கு நான் வந்து தீமை செய்திருந்தா, என்னோட சத்துருக்களை நான் வந்து அநியாயமா கொலை பண்ணிட்டு இருந்தா, என்னோட சத்துருக்கள் என்ன பண்ணட்டும், என்னை கொலை செஞ்சு போட்டுட்டோம், என் பிராணனை வந்து தரையில தள்ளி மிதிக்கிட்டோம் அப்படின்ட்டு சொல்றாருங்க. என்ன மாதிரி கேரக்டர் பாருங்க இல்லைங்களா? சோ நம்ம வந்து செல்ஃப் எக்ஸாமினேஷன் பண்ணும் போது நம்ம தான் வந்து நம்மளுடைய பெஸ்ட் கிரிட்டிக்கா இருக்கணும். சின்ன விஷயத்த கூட நம்ம வந்து தேவனிடத்துல அறிக்கையிடணும் இல்லைங்களா? அப்பதான் அதுல இருந்து வெளியே வர முடியுங்க சகோதர சகோதரி. நாலாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் வந்து நம்மளுடைய கேடகம் தான். ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குதுங்க. நம்ம வந்து நீதியின் வழியில நடக்கணும். அப்பதான் வந்து அவர் நமக்கு கேடகமா இருக்குவாருங்க.
வாழ்க்கை ஃபுல்லாவே தவறான வழியில நடந்துட்டு தேவன் நமக்கு பாதுகாப்பா இல்லைன்னு சொல்றதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லைங்க இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நேர்மையான வழியில நடக்கணும். அப்போ தேவன் நமக்கு கேடகமா இருப்பாருங்க. இதுக்கு ஏராளமான எக்ஸாம்பிள்ஸ் Bible ல இருந்தே நம்ம வந்து காமிக்கலாங்க. ஜோசப்ப வந்து நம்ம சொல்லலாம், அவர் வந்து நீதியின் வழியில இருந்தாருங்க. செம்மையான இதயம் அவர்கிட்ட இருந்துச்சு, அதனால தேவன் கூட இருந்தார் இல்லைங்களா? தானியேலை நம்ம சொல்லலாங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை நம்ம சொல்லலாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டே போலாங்க. நம்மளுடைய இதயம் செம்மையான இதயமா இருந்தா தேவன் நம்மளுடைய கேடகமா இருப்பார் நிச்சயமாக. தானியேல் 7ஆம் அதிகாரம் 10வது வசனம், Psalm chapter 7:10, செம்மையான இதயம் உள்ளவர்களை ரட்சிக்கின்ற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கின்றது. பாத்தீங்களா? கேடகம் எங்க இருக்குதுங்க? செம்மையான இதயம் நம்ம கிட்ட இருக்கணும். அப்போ தேவன் நம்மளுடைய கேடகமா இருப்பார், நம்மளை வந்து ரட்சிப்பார். அடுத்த வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, துன்மார்க்கரோட தீமை இருக்குது பாருங்க, அதுக்கு பின்விளைவுகள் ஒண்ணுங்க, பேக் ஃபயர் அவங்களுக்கு நிச்சயமா இருக்குதுங்க. இன்னைக்கு அவங்க வந்து ரொம்ப சொகுசா இருக்கிற மாதிரி தெரியும், லக்ஸரியான வாழ்க்கை லீட் பண்ற மாதிரி தெரியுங்க, சமாதானமா இருக்கிற மாதிரி தெரியுங்க இல்லைங்களா? நமக்கு கூட சில சமயம் தோணும், தவறான வழியில நடக்கிற இவங்களே இவ்வளவு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது இல்லைங்களா? அது வந்து கொஞ்ச காலம் தான், டெம்பரரி தாங்க. சடிதே அவங்களுக்கு வந்து அழிய வரும் இல்லைங்களா? நோவா காலத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா, நோவா அவங்க ஃபேமிலி மட்டும்தான் நீதியின் வழியில இருந்தாங்க. ஹோல் வேர்ல்டே வந்து அவங்களுக்கு அகேன்ஸ்டா இருந்தாங்க. அருவருப்பான பாவங்களை செய்து கொண்டு இருந்தாங்க. நல்லாதான் இருந்தாங்க. புசித்தலும் குடித்தலும் பெண் கொடுக்கறதும் பெண் எடுக்கிறதும் இந்த மாதிரி ஜாலியா இருந்தாருங்க. சடிதே அழிவு வந்துச்சு. அந்த மாதிரி தான் இந்த உலகத்தாருக்கும் நடக்குங்க. நம்ம இந்த தீமையான வழியில நடக்கக்கூடாது, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சரிங்களா? இந்த விக்கெடான வழியில நடக்கும் போது என்னென்ன பின்விளைகள் வரும் இதனால அப்படின்றத இங்க நம்ம பார்க்கலாங்க. சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 14ல இருந்து 16 வரைக்குங்க. Psalm chapter 7 14-16. இதோ அவன் அக்கிரமத்தை பெற கர்ப்பவேதனைப்படுகிறான், தீவினையை கர்ப்பந்தரித்து பொய்யை பெறுகிறான். குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும், அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும். இன்னைக்கு தவறு பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே தேவன் வந்து என்ன பண்ணுவாருங்க, நீதியை சரி கட்டுவாருங்க. அவங்க என்னென்ன தீமை மத்தவங்களுக்கு பண்றாங்களோ, என்னென்ன கொடுமை மத்தவங்களுக்கு பண்றாங்களோ அது எல்லாமே வந்து அவங்களுக்கு நடக்கும்ட்டு தேவன் சொல்றாருங்க. ஸோ இப்படிதான் வந்து நடக்கணும். ஸோ அதனால evil வேல நடக்கிறவங்களை பார்த்துட்டு நம்ம பொறாமைப்படக்கூடாதுங்க சரிங்களா? தேவன் என்ன சொல்றாருனாக்கா அவங்களுக்கு அழிவுதான் வரும் சொல்றாருங்க. ஆறாவது படம் நம்ம பார்க்கும் பொழுது நம்ம லைஃப்ல எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும் தேவனுக்கு நன்றியை செலுத்திட்டே இருக்கணுங்க. தேவனை துதிக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பவுலும் சைலஸும் நம்ம வந்து பாக்குறோம், ஜெயில இருந்தாருங்க இல்லைங்களா? கஷ்டமான சூழ்நிலை இல்லைங்களா? நெக்ஸ்ட் என்ன ஆக போகுதுன்னு தெரியல, ஆனாலும் தேவனை துதிக்கிறாருங்க, தேவனுக்கு நன்றி செலுத்துறாங்க, சந்தோஷமா இருக்கிறாருங்க. அந்த மாதிரி நம்ம இருக்கணும். தேவனுக்காக எவ்வளவு பாடம் அனுபவிக்கிறோமோ அவ்வளவு கன மகிமையா வந்து நம்ம பெற்றுக்கொள்வோம். இதுதான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்க. அவரோட கூட பாட அனுபவித்தால் அவரோட கூட அரசும் ஆளுவோம். இது தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாருங்க, என் நிமித்தம் நீங்க வந்து சந்தோஷமா இருப்பீங்க, என் நிமித்தம் எந்த கஷ்டம் வராதுன்னு சொன்னாருங்களா?
அவருக்குள்ள நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குதுங்க. ஆனா அதே சமயத்துல அவரோட நாமத்தின் நிமித்தம் நம்மளை எல்லாரும் வெறுப்பாங்க, நம்மளை தூஷிப்பாங்க, நம்மளை அவமானப்படுத்துவாங்க. ஆனாலும் தேவனுக்கு என்ன பண்ணாங்க? நன்றியை செலுத்தணும். ஏன்னா இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பிளெஸிங் தாங்க, பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் இல்லைங்களா? இதெல்லாம் வந்தாதான் தேவனுக்கு ரொம்ப பெரிய சாட்சியா நம்மளால இருக்க முடியும். இன்னைக்கு விசுவாச வீரர்களை பத்தி நம்ம ஏன் அவ்வளோ பெருசா பேசுறோம்னாக்கா, அவங்களுக்கு கஷ்டங்கள் வந்த போதிலும் தேவனுக்கு உண்மையா இருந்தாங்க. ஆதி சபையாரை ஏன் வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கிறோங்கோ, அவங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை இருந்த போதிலும் தேவனோட நாமத்தை துதிச்சாங்க, அடிச்சாங்க அவங்கள, ஆனாலும் தேவனுக்கு உண்மையா இருந்தாருங்க. உயிர் போற நிலைமை வந்தது, தேவனுக்கு உண்மையா இருந்தாங்க. சோ இதுதான் வந்து நம்ம செய்கின்ற நற்கிரியைகள். இதெல்லாம் வந்து தேவனுடைய ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படும் இல்லைங்களா? நம்மளை பத்தி தேவன் ராஜ்யத்துல சொல்றாருனாக்கா நம்ம தேவனுக்காக ஏதாவது பண்ணியிருக்கணும் இல்லைங்களா? இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளா நம்மளுக்கு இருக்குங்க. சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 17வது வசனம், Psalm chapter 7:17, நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். பாத்தீங்களா? இவ்வளவு பிரச்சனைகள் தாவீதோட லைஃப்ல இருந்தா கூட அவர் என்ன பண்றாருங்க? தேவனோட நாமத்தை நான் கீர்த்தனை பண்ணி துதிப்பேன் அப்படின்றாரு. நம்மளும் தேவனை எப்போதுமே துதிப்போங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிகள். தேவனோட நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக. Thank you so much. Amen.